ஆகார் மிக பெரிய ஒரு இடத்திலே வருகிற ஆபிரகாமுடைய சரீர துயரத்தை தீர்க்கத்தக்கதாக, சாராள் ஆபிரகாம் குடும்பத்தில் இருக்கிற நிந்தையை போக்கத்தக்கதாக அந்த பெண்மணிக்கு படுக்கையை எந்த பெண்ணும் தரமாட்டா, அதை பகிர்ந்து கொடுக்கிறார். நம்ம எல்லாரும் பாவிகள் தான். நம்ம கர்த்தர் மணவாட்டி ஸ்தானத்தில் கர்த்தர் கொண்டு போய் வைக்கிறார். கிறிஸ்துக்குள்ளே கனி கொடுப்பதற்கு எதேச்சையாக தகுதியற்ற நம்மை கர்த்தர் ரட்சிப்புக்குள்ளே நடத்துகிறார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில எவ்வளவாய் நம்ம அந்த தேவ சமூகத்தை காத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் சொல்ல வருகிற கருத்து. என்ன நம்ம அடையாளம் போல இன்னும் நம்ம பெற்றெடுத்ததெல்லாம் இன்னும் மாம்சத்துக்குரிய வித்தா இருக்கிறது, இது ஆவிக்குரிய வித்தா காணப்படவில்லை. இப்படியே போய் கொண்டிருந்தால் திருவிருந்து மிக பெரிய கோளாறாய் போய்விடும். அந்த திருவிருந்து எடுக்கிறதுனாலே என்ன நடக்குது? ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரத்தில் தன்னைத்தானே சோதித்து எடுக்காதபடியினாலே அநேகர் பலவீனப்படுகிறாங்க, நித்திரை அடைந்து விடுகிறாங்க. தேவையா இது? உயிரோடே நித்திரை அடைந்து விடுகிறாங்க. சில சமயத்தில் ஆசீர்வாதத்துக்கு சில செத்தவர்களாக காணப்படுவாங்க. சில ஆசீர்வாதங்கள் எல்லாம் இருக்கவே இருக்காது வாழ்க்கையில். ஏன்? அது தேவனுடைய சாயலோடு காணப்படணும் அந்த திருவிருந்து என்பது. மனம் திரும்பின பிறகு உங்கள் ஜீவியம் இப்படி இருக்க வேண்டும். இது எல்லாம் காட்டி கொடுக்கிற இடம் தான் விருந்து. விருந்து செய்கிறாங்க. விருந்து விருந்து நல்லா புரிந்து கொள்ளுங்க. விருந்துல இவ்வளவு காரியங்கள் இருக்கிறது. ஆபிரகாம் பால் மறந்த பிறகு, ஈசாக்கு பால் மறந்த மறுநாளே ஆபிரகாம் பெரிய விருந்து பண்ணினான். அந்த விருந்துக்கு பிறகு எவ்வளோ பெரிய காரியங்கள் வருகிறது. என கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட சின்னமே, விருந்துக்கு பிறகுதான் வெளிச்சத்துக்கு சில காரியங்கள் வருகிறது. அது வரைக்கும் தெரியவில்லை. அந்த விருந்து வரைக்கும் நினைச்சு கூட பார்த்ததில்லை. ஏன் விருந்துல வச்சு அசிங்கம் பண்ணிடுறா? யார? வாழ்க்கை கொடுத்த ஆபிரகாம, வாழ்க்கைக்கு திறந்து வாசல் திறந்து கொடுத்த சாரால. பாருங்க, இந்த விருந்துல எவ்வளவு அசிங்கப்படக்கூடாததோ எல்லா அசிங்கமும் விருந்து கொடுக்கிறவர்கள் படுகிறாங்க. உங்கள் அன்பின் விருந்துகளிலே அவர்கள் கரைகளாய் இருந்து பயமின்றி விருந்து உண்ணுகிறாங்க. அது வந்து தனியா வரிசை வச்சு நம்ம அழைக்க வேண்டியதில்லை. அது வீட்டிலே இருக்குது அந்த அம்மா, அது எப்படி கூப்பிடாம இருக்கிறது? ஆனா கொஞ்சம் கூட பயம் இல்லை. விசுவாசிகளை, விருந்துக்கு நீங்கள் போவீர்கள் என்றாலும் அந்த விருந்தில் உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்றால் சுத்திகரிப்பில் காணப்பட வேண்டும். நீ சுத்திகரிக்கப்பட்ட அந்த விருந்து சாலைக்கு போக வேண்டும். போய் வந்ததும் பரிசுத்தம் இருக்குதான்னு சோதித்து பார்க்க வேண்டும். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய சின்னமே, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. அடுத்ததாக ஒரு விருந்து பாருங்க.